Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம samayalpalavitham சேனலில் trichy யில் இருக்க முக்கொம்புவை சுற்றி பார்க்க போகிறோம். அங்கே சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி என்னென்ன திங்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். trichy முக்கொம்பில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் இருந்துச்சோ அது எல்லாம் மாறாமல் அப்படியே தான் இருக்குது. சின்ன பசங்க விளாட்றதுக்கு எதுவுமே புதுசாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை போகும்போது கண்டிப்பாக குழந்தைங்க என்ஜாய் பண்ணி தான் விளாடுவாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ரைடுக்கும் இருபது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த முக்கொம்புல ரைட் சைட்லேயும் பார்க் இருக்குது, லெஃப்ட் சைட்லேயும் பார்க் இருக்குது. ரெண்டுலேயுமே நிறைய ரைடு வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே சுற்றி காட்டுறேன், அப்படியே பாருங்கள். நாங்கள் போன டைமில் ஆற்றுல கொஞ்சமாக தான் தண்ணி வந்துச்சு. ரைட் சைடில் இருக்க ஆற்றுல பார்த்தீங்கன்னா ஓரமாக குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதில் சின்ன குழந்தைங்க அவங்களோட பேரண்ட்ஸோட சேஃப்டியாக குளித்து என்ஜாய் பண்ணாங்க. அப்படியே இந்த பாலத்தை தாண்டி அந்த பக்கம் போகும்போது ஃப்ரெஷ்ஷான மீன் நமக்கு கிடைக்கும். எல்லாமே உயிரோட உடனே பிடிச்சி தருவாங்க. அங்கேயே க்ளீன் பண்ணியும் தருவாங்க. மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வீக் டேஸில் போனீங்கன்னா குறைஞ்ச விலைக்கே மீன் வாங்கலாம். இங்கே சாட்டர்டே சண்டேயில் போகும்போது ஒரு கிலோ மீன் நூறுரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சேல் பண்ணுவாங்க. முக்கொம்பு போனால் சின்ன குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறாங்களோ இல்லையோ, நமக்கு வீட்டுக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கிட்டு வந்து நம்மளும் வீட்டில் மீன் குழம்பு வச்சு வறுத்து சாப்பிடும்போது முக்கொம்பு போன ஃபீல் நல்லாவே இருக்கும். நீங்கள் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு நன்றி.